வணக்கம் நண்பர்களே. எல்லா திறன்களும் இருந்தும் வாழ்வில் பொருளாதாரத்தில் முன்னேறாதவர்கள் என்ன காரணம்? அவர்களுடைய ஜாதக அமைப்பு பொதுவாக சொல்லப்படுகிற காரணம், அல்லது அவர்களிடம் வேறு சில காரணிகள் இருக்கிறது என்று சொல்வார்கள். நாம் இதன் மூலம் ஒரு சிறிய ஆய்வு செய்கிறோம். எல்லா திறன்களும் என்றால் நான் சொல்வது அத்தனை திறன்களும், ஒரு தொழில் முனைவோருக்கான திறன், வேலைக்கு சென்று பிழைப்பதற்கான திறன் என்று எல்லா திறன்களும் இருக்கிறது. ஆனால் அவருக்கு பொருளாதார முன்னேற்றம் இல்லை. என்ன காரணம்? பொருளாதார முன்னேற்றம் இல்லாதுன்னா நிறைய பணம் வருது, ஆனால் பத்தலைங்கிறது வேற. அதுக்குள்ளே நான் வரல. எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, ஆனால் நான் தொழில் தொடங்கினா அது என்ன காரணமோ என்னால் இது பண்ண முடியல அப்படின்னா அவர்களுக்கு என்ன ஒரு காரணி இருக்கிறது? இந்த ஜாதக காரணங்களை ஓரளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள், அது ஒரு சதவீதம். அதுக்குள் நான் செல்ல விரும்பவில்லை. காரணம், அதை பற்றி முழுமையான அறிவு எனக்கு இல்லை. முற்றிலுமாக அது இல்லை என்றும் என்னால் சொல்ல முடியாது. அதனால் அதை ஓரமாக வச்சுருவோம். ஆனால் அதை கடந்து சில காரணிகளை வைத்து அப்படி இருந்தால் கூட, அது ஒரு குறிப்பிட்ட தாக்கத்தை ஜாதகங்கள் ஏற்படுத்தினால் கூட, நாம் சில திறன்களை வளர்த்து கொண்டால் அந்த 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 என்ன தடையாக இருக்கிறதோ அதை நாம் தவிர்த்து விடலாம் என்பது என்னுடைய எண்ணம். குறிப்பாக ஒரு தொழில் திறன் இருப்பவரிடம் சில சமயங்களில் வியாபாரத்தன்மை இருக்காது. அது ரொம்ப முக்கியம். இந்த பிஸ்னஸ்மேனுக்கு வந்து இந்த வியாபாரின்னு தமிழில் சொல்கிறோம் இல்லையா, வியாபாரத்தன்மை என்பது வேறு, இந்த பிஸ்னஸ் ஆண்டர்பிரினர்ஷிப் அது வேற. அது சகல ஜனங்களோடும் பழகுகிற ஒரு தன்மை வேண்டும். இதில் இவர் குறிப்பிட்ட ஒரு இவளை அறியாமலேயே அந்த மனிதர், யார் ஒருவர் திறனிருந்து பொருளாதாரத்தில் முன்னேற முடியாத மனிதர் தன்னை அறியாமலேயே ஒரு கட்டமைப்புக்குள் மறைந்து கொள்வார். இந்த இன்விசிபிள் ஹர்டில், அந்த கண்ணுக்கு தெரியாத தடையை அவர் கண்ணுக்கு புலப்படாது. நான் கண்கள் என்பது அவருடைய அறிவு கண்களை சொல்கிறேன், புலப்படாது. காரணம், அவருக்கு அது இறுக பற்றி இருக்கும். அது என்ன, எல்லா மனிதர்களோடும் சகஜமாக பழகக்கூடிய தன்மை அவரிடம் இருந்திருக்காது. ஒருவேளை காலத்தால், சில காரணங்களினால், சில நிகழ்வுகளினால் அவருக்கு அப்படி ஒரு தன்மை ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அது தடையாக இருக்கிறது. அந்த தடையை உணர்வதற்கும் அதை நீக்குவதற்கும் எந்த நேரம் அவருக்கு முழுமையாக பயன்படுகிறதோ அந்த நேரத்தில் தான் அவர் நீக்குவார். ஒரு கல்வி அறிவு பெற்றவர், எல்லா திறன்களையும் ஒருங்கே பெற்றவர், தொழில்நுட்ப அறிவும் பெற்றவர், ஆனால் வேலைக்கு செல்ல இயலவில்லை என்றால் அதற்கும் இது போன்று வேலை செய்யக்கூடிய ஒரு அந்த வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கு இல்லையா, ஒருத்தர் வேலை செய்யணும் தன்மை, அதை வளர்த்துக் கொள்வது சற்று அது அது தானாக வரணும், அல்லது அதை வளர்த்து கொள்ளாவிட்டாலும் இந்த சிரமம் இருக்கும். த ஒபீடியன்ட் ரொம்ப முக்கியம். இதில் நீங்கள் என்ன வேணாலும் படிச்சிருங்க, சிவிலைசேஷன், ஒபீடியன்ட், கல்ச்சர், இந்த மூணு மெயின் ஃபேக்டர்ஸ் வேலை செய்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் உங்களுடைய கல்வித்திறன், தொழில்நுட்ப அறிவு அதெல்லாம் அப்புறம் தான் வரும். இந்த ஒபீடியன்ட் இல்லைனாலும் அவங்களுக்கு அது மனசுக்குள்ள ஒரு தடையாக இருக்கும். யாருக்கு? வேலைக்கு எடுக்கிறவங்களுக்கு. இவற்றை ஒபீடியன்ட் இல்லை, வேலை வாங்க முடியாது.
கல்ச்சர், இவர் கலாச்சாரமான ஒரு கல்ச்சரான ஆள் இல்லை, இவர் அந்த பணி சூழலை கெடுத்து விடுவார் என்ற அச்சம் ஏற்படும். சிவிலைசேஷன், ஒரு என்ன சொல்கிறது, இப்போ ஒரு தன்மையான குணம், பெருந்தன்மையான குணம் இல்லை என்றாலும் பணி சூழல் கெட்டுவிடும் என்று ஒரு எம்ப்ளாயர் நினைப்பார். இது போன்ற கண்ணுக்கு தெரியாத தடைகள் நமக்கு இருப்பதை நாம் சற்று தள்ளி நின்று நம்மளை ஆய்வு செய்தால் அது வந்துவிடும். அல்லது ஒரு திறனாய்வு செய்வோரிடம் நாம் சென்றால் அவர் திறனாய்வு செய்து நமக்கு கொடுப்பார். ஸோ தொடர்ந்து இந்த தடைகள், இன்விசிபிள் ஹர்டில்ஸ், இந்த கண்ணுக்கு தெரியாத தடைகளை அகற்றுவதற்கு நாம் சில நம்மை விட்டு விலகி நின்று பார்க்கக்கூடிய தன்மை அல்லது வேறு சில பயிற்சிகளை மேற்கொண்டால் இதை அறிந்து கொள்ளலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.